ஒரு இரண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாம்சங் அலைபேசி தான் நான் வைத்திருக்கிறேன். அம்மா அவர்கள் கழகத்தின் சார்பில் ஒரு innova car பரிசு தந்தார்கள். காலம் என்னை அந்த இடத்தில் கொண்டு நிறுத்தி இருக்கிறது. அரசியலே வேண்டாம் என்று ஒரு கருதிய காலகட்டத்தில் தான் அம்மா அவர்கள் அடைக்கலம் தந்தார்கள். அது அவருடைய தாய் உள்ளத்திற்கு அடையாளம். பொங்கல் மட்டும்தான் தமிழர்களின் பண்டிகை. தமிழர்கள் இருட்டத்தில் இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வரவும், தமிழர்கள் பள்ளத்திலிருந்து சமவெளிக்கு வரவும், தமிழர்கள் தன்னுடைய பண்பாட்டு அடையாளங்களை புதுப்பித்துக் கொள்ளவும், தமிழ் தேசிய இனம் தன்னை புனருத்தாரணம் செய்து கொள்ளவும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரே திருநாள் பொங்கல் திருநாள் தான். ஆகவே பொங்கல் திருநாளைத்தான் நான் கொண்டாடுவேன். வேறு பண்டிகைகளுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அது மட்டுமல்ல, அது உழவர்களின் திருநாள், அது உழைப்பவர்களின் திருநாள். அதிகாலை எழுந்து வீட்டில் பொங்கல் வைத்து கூடியிருந்து குளிர்ந்த அந்த பொங்கலை சாப்பிடுகிற பொழுது கிடைக்கின்ற அந்த மகிழ்ச்சியும் மனநிறைவும் எந்த கடையிலும் விலை கொடுத்து வாங்கினால் கிடைக்காது. அப்படி ஒரு மகிழ்ச்சியும் மனநிறைவுக்கு ஆளாகிறேன். ஆகவே பொங்கல் தமிழர்களின் தேசிய திருவிழா. நான் வந்து கட்சி மாற வேண்டுமென்றோ தலைமை மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றோ நான் எப்போதும் கருதியதில்லை. காலம் என்னை அந்த இடத்தில் கொண்டு நிறுத்தி இருக்கிறது. அரசியலே வேண்டாம் என்று ஒரு கருதிய காலகட்டத்தில் தான் அம்மா அவர்கள் அடைக்கலம் தந்தார்கள். ஒரு தமிழின மீட்புக்கான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் துணிச்சலாக எடுத்த முதலமைச்சர் அம்மா தான். பெரியார் அவர்களினுடைய இடஒதுக்கீட்டு கொள்கையும் அண்ணா அவர்களினுடைய மாநில சுயாட்சி கொள்கையும் இன்னும் இந்த மண்ணில் காப்பாற்றப்படுகின்றன என்றால் அதற்கு அம்மா தான் காரணம். கடைத்தேற முடியாத கடைசி படியில் நிற்கின்ற அந்த விளிம்பு மனிதனுடைய துயர் துடைப்பதற்கு எண்ணற்ற திட்டங்கள் அம்மா அவர்கள் தீட்டி வருகிறார்கள். ஆகவே எனக்கும் வயதாகி கொண்டிருக்கிறது. இந்த வல்லமை மிகுந்த தலைமையில் உடலில் உயிர் இருக்கிற கால வரையிலும், உலா வருகிற சக்தி இருக்கிற வரையிலும், என் தொண்டை குழியில் பேசுவதற்கு சக்தி இருக்கிற வரையிலும் உரையாற்றலாம் என்று நான் நினைக்கிறேன்.
என்கிட்ட ஒரு சாதாரண தொலைபேசி, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாம்சங் அலைபேசி தான் நான் வைத்திருக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற நவீன தொழில்நுட்ப யுகத்திற்கு ஏற்ற மனிதனாக நான் இல்லை என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இப்படி விமர்சனங்கள் நிறைய என்னை குறித்து வருகின்றன என்று என் காதுகளுக்கு செய்திகள் வராமல் இல்லை. பரவாயில்லை, நானும் பேசப்படுகிற இடத்தில் இருக்கிறேன் என்கிற மகிழ்ச்சி தான் எனக்கு. கழகப்பணி ஆற்றுவதற்கு அம்மா அவர்கள் கழகத்தின் சார்பில் ஒரு innova Car பரிசு தந்தார்கள். அது அவருடைய தாயுள்ளத்திற்கு அடையாளம். அம்மா தந்த innova Car நான் நோவாமல் பயணம் செய்யவும், நினைத்த இடத்திற்கு விரைந்து செல்லவும், நான் சஞ்சலத்திற்கு ஒரு நாளும் ஆட்பட்டதில்லை, சங்கடத்திற்கு ஆளாகியிருக்கிறேன். என்னை கொன்று முடிப்பதற்கு பல நாட்கள் கொலைவாளோடு வந்தவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். நான் பொழிச்சலூரில் பேசுகிற பொழுது மின்சாரத்தை அணைத்துவிட்டு என்னை தாக்க முயற்சித்தார்கள். தாம்பரத்தில் பேசிவிட்டு ராக்ஃபோர்ட் எக்ஸ்பிரஸை பிடிப்பதற்கு ரயில் நிலையம் செல்லுகிற பொழுது அங்கே தாக்குவதற்கு ஒரு கூட்டம் காத்திருந்தது. குளித்தலையில் அட்ரஸ் பண்ண விழிக்க தொடங்குகிறேன், சரமாரியாக தாக்கினார்கள். வத்தலக்குண்டில் முக்கால் மணி நேரம் கத்தி, கற்கள், ஆசிட் பல்புகள் என் மீது வீசப்பட்டன. மதுரை சிறைச்சாலையில் என்னை கொலை செய்வதற்கு முயற்சி நடந்தது. என்னுடைய பயணம் முழுவதும் இப்படி ஒரு இரத்தமும் வலியுமான பயணமாக இருந்தது. அந்த பயணத்திலிருந்து எனக்கு இப்பொழுது நிவாரணம் கிடைத்திருக்கிறது. அந்த கார் இன்றைக்கு அந்த வாழ்க்கை எனக்கு தந்திருக்கிறது. அந்த கார் தந்த அம்மாவிற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த innova Car என்று பல பேர் இதை கிண்டல் பேசினாலும் இந்த innova Car எனக்கு நிழல் வைத்த பந்தலாக இருக்கிறது.